அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பேணுதலுள்ள வாழ்க்கை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நிகழ்விலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த போது ஒரு பெண்மணி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விருந்து சாப்பிடுவதற்கு அழைத்தாள். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவை சாப்பிட துவங்கும் போது அங்கு பரிமாறப்பட்ட அந்த உணவு உரிமையாளரிடத்திலே முறையான அனுமதி பெறாமல் பெறப்பட்ட பொருட்களிலே இருந்து சமைக்கப்பட்டது என்பதை அறிந்து கொண்டு அந்த உணவை தயாரித்த அந்த விருந்துக்கு ஏற்பாடு செய்த அந்த பெண்ணை அழைத்து விவரம் கேட்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போது அந்த பெண்மணி, உங்களுக்கு விருந்து கொடுப்பதற்காக வேண்டி சில பொருட்களை வாங்க முயற்சித்தேன், கிடைக்கவில்லை. இறுதியில் அண்டை வீட்டார் தற்போது அவர்களுக்குண்டான அந்த பொருளை கொடுத்தார்கள். அதன் மூலமாக வாங்கியிருக்கக்கூடிய அந்த பொருட்களை வைத்து இந்த உணவு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பொருட்களுக்கு உண்டான உரிமையாளர் யாரோ அவரிடம் அனுமதி பெறாமல் அவருடைய மனைவியிடத்திலே இருந்து பணம் கொடுத்துத்தான் பெறப்பட்டது. கணவர் வீட்டில் இல்லை, மனைவியிடம் நீங்கள் எப்படியாவது உங்களுடைய கணவரிடத்திலே சொல்லி அதற்குண்டான அனுமதியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி பணம் கொடுத்துத்தான் அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி வரப்பட்டன என்று அந்த பெண்மணி நடந்த விஷயத்தை எடுத்துரைக்கிறாள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, யார் அந்த பொருளுக்கு உரியவரோ அவரிடத்திலே அனுமதி பெறாமல் அவர் அறியாத நிலையிலே காசு கொடுத்து வாங்கப்பட்டிருந்தாலும் அந்த உணவு நான் சாப்பிடுவதற்கு உகந்த உணவு இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நிராகரித்து வாழ்கின்ற கைதிகளுக்கு உணவாக கொடுத்து விடுங்கள் என்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட இந்த விதம் குறித்து அபூதாவூத் என்ற நூலிலே மூன்று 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 இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபி மொழி இந்த செய்தியை நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு சாப்பிடுகின்ற விஷயத்திலே எந்த அளவிற்கு தான் பேணுதலோடு வாழ்ந்ததோடு மாத்திரமல்லாமல் தன்னை சார்ந்தவர்களும் அப்படி பேணுதலோடு வாழ தலைப்பட வேண்டும் என்று வழிகாட்டி கொடுத்திருக்கிறார்கள். வாங்கப்பட்ட பொருளுக்கு உண்டான பொருளாதாரத்தை, காசு பணத்தை கொடுத்து விட்டாலும், ஆனால் யார் உரியவரோ, அதற்கென்று உரிமைப்பட்டவர் யாரோ அவர் அறியாத நிலையிலே அவருடைய பொருள் விலை பேசப்பட்டு விற்கப்பட்டு அவருடைய நேரடி பார்வைக்கு செல்லாமல் இப்படியெல்லாம் நடந்து கொள்கின்ற அந்த வியாபாரத்தின் மூலமாக கிடைக்கப்பட்ட அந்த பொருளை, அப்படிப்பட்ட அந்த உணவை சாப்பிடுவது உகந்தது அல்ல என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டிய இந்த விதம் மிகச்சிறந்த பேணுதலுள்ள வாழ்க்கைக்கு உண்டான சரியான அடிப்படையாக அமைய பெற்றிருக்கிறது என்பதை இந்த கட்டத்திலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உணவு விஷயமாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், ஏனைய விஷயங்களிலேயும் பேணுதலுள்ள வாழ்க்கையை வாழ்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.